இந்த பரிசுத்தம் என்ற வார்த்தையில் தேவன் திரியேக தேவனில் மூன்றாம் நபர் யாருங்க? பரிசுத்த ஆவியானவர். ஆனால் மூன்றாம் நபரை மட்டும்தான் நாம் வந்து பரிசுத்த ஆவியானவர் அப்படின்னு சொல்கிறோம். ஏன் இயேசு பரிசுத்தர் இல்லையா? ஏன் பிதா பரிசுத்தர் இல்லையா? அவரும் பரிசுத்தர் தானே, இயேசுவும் பரிசுத்தர் தானே, ஆவியானவரும் பரிசுத்தர் தானே. அப்போ அப்படி இருக்கும்போது மூன்றாம் நபரை மட்டும் ஏன் பரிசுத்த ஆவியானவர்னு சொல்கிறோம்? பரிசுத்த இயேசுன்னு சொல்கிறது இல்லை, பரிசுத்த பிதான்னு சொல்கிறது இல்லை. காரணம் இருக்குது. ஏன் பரிசுத்த ஆவியானவரை மட்டும் பரிசுத்தர் என்று சொல்லுகிறோம் என்றால், அந்த பரிசுத்த ஜனங்களை பரிசுத்தப்படுத்துவதற்கு தான் மூன்றாம் நபராகிய பரிசுத்த ஆவியானவருடைய பிரதான வேலை. நீங்கள் ரட்சிக்கப்படுறதும் ரட்சிக்கப்பட வைக்கிறதும் பரிசுத்த ஆவியானவர் தான். ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறமா தேவனுடைய வழியில் என்னது நடக்கிறதும் நடக்க வைக்கிறதும் உங்களை சுத்தப்படுத்துறதும் யார் வேலை தான்? பிரத்யேகமாக யார் பண்ணுறது? பரிசுத்த ஆவியானவர். ஆகவே அதுதான் அவருடைய பிரத்யேகமான வேலை. அப்படி என்பதனால அந்த மூன்றாம் நபரை பரிசுத்த ஆவியானவர் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும் நம்ம. ஓகே, அப்போது முதலாவது பண்பு தேவன் நம்மக்கிட்ட பகிர்ந்து கொண்ட பண்பு என்னன்னா பரிசுத்தம். இரண்டாவது என்னது? அன்பு. ஸோ 1 யோவான் 4:16 வசனம். ஒருவன் தேவன் அன்பாகவே இருக்கிறார், அதனால் நாமளும் ஒருவருக்கொருவர் அன்பாக இருக்க வேண்டும் சொல்லி பல வேத பகுதிகளிலிருந்து வசனங்களை நம்ம பார்க்குறோம். ஏன் நம்ம வந்து ஜனங்களிடத்துல அன்பாக இருக்கணும்? அவர் அன்பாக இருக்கிறார், சூப்பர். அதனால் அதான் சிம்பிள். ஸோ ஏன் நாம் அன்பாக இருக்கணும் ஜனங்களிடத்துல? ஏன் நாம் வந்து எசைஞ்சு போகணும்? ஏன் நாம் வந்து அவங்க வந்து நம்ம மேலே எரிச்சலாகவே இருந்தாலும் நாம் அன்பு செலுத்தணும்? ஏன்? ஏன்னா தேவன், நம்ம ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர்? அவர் அப்படிப்பட்டவர், அன்பாக இருக்கிறதுனால. அதனால தான் எபேசியர் 5வது அதிகாரம் முதல் வசனத்தை நம்ம பார்த்தோம்ல, தேவனை பின்பற்றுங்கள் அப்படின்னு சொல்லுது. அப்போ தேவனை பின்பற்றணும்னா அப்போ என்ன பண்ணி தான் ஆகணும்? நாம் அன்பில் நடந்து தான் ஆக வேண்டும். ஸோ அன்பு இரண்டாவது பண்பு. மூன்றாவது பண்பு என்னது? நற்குணம், குட்னஸ். இந்த நல்ல குணம் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? இந்த நல்ல குணம் நம்ம ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட இல்லை. வேதவசனம் சொல்லுது. வேதவசனத்தில் நம்ம இயேசுவை பார்த்து ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, நல்ல போதகரே அப்படின்னு சொல்லும்போது இயேசு என்ன சொன்னார்? அவரை பார்த்து, ஏன் என்ன நல்லவன் சொல்கிற? கடவுள் தான் பரலோகத்தில் இருக்கிற கடவுள் தான், அவர் மட்டும்தான் நல்லவர் அப்படின்னு சொல்லி அந்த ஆளுக்கிட்ட சொல்கிறார் இயேசு. ரோமரில் நம்ம வாசிக்கிறோம், பவுல் சொல்கிறாரு, நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை. இப்போ யாருமே நற்குணத்தை ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி ஃபாலோ பண்ணதில்லை. அவருடைய ஸ்டாண்டர்ட் இருக்குது பார்த்தீங்களா? நாம் வேணால் சொல்லலாம், நிறைய பேர் வந்து ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடியே, இயேசுவை விசுவாசிக்கிறதுக்கு முன்னாடியே நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுறாங்களே, காசு கொடுத்து அதை பண்ணுறாங்களே, ரோட்டோடமாக இருக்கிற ஜனங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, சாப்பாடு வாங்கி கொடுக்குறாங்க, இந்த மாதிரி நிறைய பேர் பண்ணுறாங்க. அவங்களாம் இயேசுவை ரட்சிக்கப்பட்டவங்களா? இல்லை. இப்போ அதெல்லாம் நல்லது தானே, நல்ல குணம் தானே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இது எல்லாமே எப்படி பார்க்குறோம், எந்த ஸ்டாண்டர்டில் பார்க்குறோன்னா, நம்மளுடைய ஸ்டாண்டர்ட், நம்மளுடைய பார்வை, இது நல்லது தானே அப்படின்னு. ஆனால் கடவுள் அவருடைய ஸ்டாண்டர்ட்ல இருந்து தான் ஜனங்களை பார்ப்பாரு. அவர் எப்படிப்பட்டவரோ அப்படி தான் அவர் நம்மளை பார்ப்பாரே ஒழிய, நாம் நினைப்பது போலவே தேவனும் நினைப்பது கிடையாது. புரிஞ்சுதுங்களா? ஸோ ரொம்ப முக்கியம். அப்போ அந்த நற்குணம் என்பது வீழ்ச்சிக்கு, அதாவது ரட்சிக்கப்படுவதற்கு முன்பதாக வரைக்குமே எந்த மனுஷனும் தேவனுக்கு ஏற்ற பிரகாரமாக அந்த நற்குணம் இல்லாதவனாக இருந்தான். ஆனால் எப்பொழுது நாம் ரட்சிக்கப்பட்டோமோ பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளாக வந்துட்டார். அந்த பரிசுத்த ஆவியானவர் அவன் நமக்குள்ளாக கிரியை செய்து அந்த நற்குணத்தை என்ன பண்ணுறாரு, வெளியில காட்ட உதவி செய்கிறார். பூரணமாக நம்ம நற்குணத்தில் இருப்போமா? இல்லை. ஆனால் ஒவ்வொரு நாளும் பரிசுத்த ஆவியார் நமக்குள்ளாக வாசம் செய்வதனால அந்த நல்ல குணம் வந்து அப்பப்போ வெளிப்படும். ஓகே, ஸோ இது நாம் ஏன் பின்பற்றணும்? ஏன்னா அவர் நற்குணமாக இருக்கிறார். ஸோ நற்குண முள்ள தேவனாக இருக்கிறதுனால நாமளும் அந்த நற்குணத்தை ஃபாலோ பண்ண வேண்டும்.